நம்முடைய பலவீனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நாம நினைக்கிறோம் நம்முடைய கைவலி, கால்வலி, இந்த உடல் வலி, இதுதான் நம்ம பலவீனங்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். என்ற பிள்ளைகள் ஆயத்தனார் கல்லூரி திருச்செந்தூரில் படிக்கும் பொழுது அங்கே பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் எனக்கு ஒரு பொறுப்பான ஒரு பதவி கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் அங்கே போயிருக்கிற சமயத்தில் இவா யாரும் நம்ம சூழ மகா கூட அந்த மீட்டிங்கில் இருந்தான்னு நினைக்கிறேன். அங்கே நான் அடிக்கடி அந்த மீட்டிங்க்கு என்னை பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ நான் போயிருக்கிற சமயத்தில் இந்த ஆஃபீஸில் உட்காந்து பேசும்போது அந்த பிரின்ஸிபால் சில காரியங்களை கொடுத்து என்கிட்ட பேசினார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசும்போது ஒரு குறிப்பிட்ட ஆளை பற்றி பேசிட்டு சொன்னார், ரொம்ப நல்லவங்க, நல்ல பாடம் நடத்துவாங்க, எல்லாருக்கும் நல்லா உதவி செய்வாங்க மேடம், ஆனால் அவர்கிட்ட ஒரு வீக்னஸ் அப்படின்னு சொல்லி சொன்னார். வீக்னஸ்னா பலவீனம். அப்போ என்ன வீக்னஸ் அப்படின்னு கேட்டால் அவர் மற்றவங்க பொருளை என்ன செய்வார், எடுத்து வச்சுக்கிடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு ஆச்சரியமே, வீக்னஸாக இதான் இது வீக்னஸா, அது களவு தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை மேடம், நம்ம அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அதனால நம்ம அந்த வீக்னஸ் அவருக்கு ஒரு பலவீனம், எதை கண்டாலும் எடுத்துறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி பாவமான காரியங்களும் கூட நம்முடைய பலவீனம் தான். பாவமான காரியங்களும் கூட நம்முடைய பலவீனங்கள் தான். அப்படிதான் அப்படி தெருவோடி போகிறோம். ஒரு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் ஒரு மரம் வச்சுருக்காங்க, மாங்காய் கொத்து கொத்தாக பார்க்குது, அங்கே எங்கேயும் வந்து சுத்த முத்தம் இப்படி படித்து மடிக்கல வைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது என்னது, நம்முடைய பாவம் மட்டும் இல்லை, அது என்னது, நம்முடைய பலவீனம், நம்முடைய பலவீனம். ஆக பலவீனம் நம்முடைய சரீரத்திலையும் இருக்கு, நம்முடைய ஆத்மாவிலையும் என்ன செய்யுது இருக்குது. இப்படிப்பட்ட பலவீனங்கள் நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்க கூடாது, அப்படிதானே? ஆகையினால இந்த பலவீனங்கள் எப்படி மாறும், ஆண்டவர் இந்த நம்முடைய பலவீனங்களை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னு சொன்னா அது நமக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக என்ன செய்யும் இருக்கும். பாருங்க, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை பாருங்க.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ம் ஆ
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
ம் ம் என்ன பாருங்க, அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமா என்ன செய்யும் விளங்கும், என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமா என்ன செய்தேன் பெருமை பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொல்றார். பலவீனங்களை குறித்து என்ன செய்றாரோ பெருமை பாராட்டுகிறாராம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியம், அப்ப நம்முடைய வாழ்க்கையிலேயே நமக்கு பலவீனங்கள் அநேக காரியங்கள் வரும்பொழுது நம்ம என்ன செய்யணுமா, நம்முடைய பலவீனங்களை குறித்து நாம என்ன செய்யணுமா, பெருமை பாராட்டுகளாக என்ன செய்யணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்கிறார். பாருங்க, இப்போ நம்ம ஒரு நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் பழைய காலங்களெல்லாம் என்ன செய்வாங்க, இப்படி கறிக்கடைலாம் கிடையாது, அப்படிதானே? 4 வீடு 5 வீடு சேர்ந்து ஒரு கிடா பிடிச்சி என்ன செய்வாங்க, இருப்பாங்க. நீங்கள் சந்தைக்கு போகிறீங்க. சந்தைக்கு போகிற சமயத்தில் நீங்கள் ஒரு ஆட்டுக்கிடாவை நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி நினைக்கும் போது இருக்கிறதுலே நோஞ்சா நொண்டி நோக்கா இதை பிடி பிடிச்சி வாங்குவீங்களா? வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்க. இருக்கிற நல்லா பெஸ்ட்டாக நல்லா கறி நல்லா திக்குன்னு இருக்கிறதா, அப்படிதானே? அப்படி என்ன செய்வீங்க, வாங்குவீங்க. ஆகையினால அப்போ இந்த பலவீனமானவைகளை நம்ம என்ன செய்ய மாட்டோம், எதுவுமே என்ன செய்ய மாட்டோம், வாங்கவே மாட்டோம். எல்லாமே நல்லா என்ன செய்யணும், பெர்ஃபெக்டாக என்ன செய்யணும், இருக்கணும். அப்படிப்பட்டவர்களை தான் நாம என்ன செய்வோம், வாங்குவோம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்யறாரா, பலவீனமானவைகளை தான் என்ன செய்யறாராம், தேர்ந்தெடுக்கிறாராம். அப்போ நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம பலவீனமானவர்கள் நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ நம்மையும் ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு, தெரிந்தெடுத்திருக்கிறார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகையினால தான் இந்த இடத்துக்கு நாம என்ன செய்திருக்கோம், வந்திருக்கிறோம். அப்போ பலவீனமானவைகளை அவர் என்ன செய்யிருக்காரு, தெரிந்து எடுத்திருக்கிறார். பாருங்க, 1 கொரிந்தியர் 2:27 போட்டு பாருங்க, ஞானிகளை வெட்கப்படுத்த தேவன் உலகத்தில் என்னதான் பைத்தியமானவைகளை என்ன செய்தாரா, தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி போட்டு பாருங்க. தேவன் உலகத்தில் என்னது பலவீனமானவைகளை என்ன செய்தாராம், தெரிந்து கொண்டாராம்.